திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் நகராட்சியில் எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் நகர மன்ற தலைவர் ஏஜாஸ் ஆகமது காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து தேசியக் கொடியை ஏற்றி கொடி வணக்கம் செலுத்தி உரையாற்றினர். இவ்விழாவில் நகராட்சி ஆணையாளர் மகேஸ்வரி, நகர மன்ற உறுப்பினர் சபீர் அஹமத், நகராட்சி அலுவலர் மதன், மோகன்ராஜ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
போதனைகளை கலந்து ஒவ்வேறு இந்திய குடிமகனும் சுதந்திர காற்றை சுவாசிக்க துவங்கிய நாள் இந்த நாள். நாம் சுதந்திரக்காக மகிழ்ச்சியாக இருக்கும் இந்த வேளையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு முன்பு நாம் முன்னோர்கள் நாம் நலனுக்காக எத்தகைய எத்தகைய துன்பங்களை அனுபவித்தனர், அவர்கள் பட்ட கஷ்டங்களை என்ன என்பதை எண்ணி அவர்களுக்கு நன்றி கூட கூறும் நாள் இந்த நாள். தேசிய கொடியை கம்பத்திலே உயர பறக்க விடுவதோடு நாம் கடமை முடிவடைந்து விடுவதில்லை. நம்முடைய சிந்தனைகளும் எண்ணங்களும் நாம் தேசிய கொடியைப் போல எப்போதும் உயர்ந்து பறந்திருக்க வேண்டும் என்ற உறுதி எடுத்துக்கொள்ளும் ஒரு நன்னாளாக நாள்தான் இந்த நாள் இருக்கின்றது. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்று சொன்னார் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை. இந்த வரிகளை கேட்டு நாம் மெய்சிலிர்த்திருக்கிறார். ஆனால் அவர் கூறிய அந்த யுத்தத்தில் ஒரு பக்கத்தில் இருந்தவர்கள் மட்டுமே கத்தியின்றி இருந்தனர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எதிர் திசையில் இருந்தவன் வீரநீரோடு முன்னேறி அந்த வேளையிலே எதை பற்றியும் கவலைப்படாமல் தன் நாட்டுக்காக, நாட்டு மக்களின் நலனுக்காகவும் போராடி பெற்ற தந்த சுதந்திரத்தை நாம் சரியாக பயன்படுத்துகிறோமா என்பதை சிந்திக்க வேண்டும். சுதந்திர சுதந்திரத்திற்காக போராடிய தேசிய தலைவர்களை நினைவு கூற வேண்டிய தருணம் இது. மகாத்மா காந்தி, மகாகவி பாரதியார், பாலகங்கா திலகர், சுப்பிரமணிய சிவா, வ உ சிதம்பரனார், கொடிக்காத்த குமரன், வீரபாண்டிய கட்டபொம்மன், சுந்தரலிங்கம், வேலு நாச்சியார், வீரன் புலித்தேவன், மருதுபாண்டிய சகோதரர்கள் போன்ற பல்வேறு தலைவர்களின் தியாகத்தால் கிடைத்த இந்த நாள் ஆகஸ்ட் பதினைந்து. துறந்தார் பெருமை துணைக்குன்றி வைத்த இறந்தாரை எண்ணிக்கொள்றார்கள் என்றார் வள்ளுவர். உலகில் இருந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கூற முடியுமா? அதை போலதான் உண்மையாக பற்றுகளை துறந்த உத்தமர்களின் பெருமையையும் அளவிட முடியாது என்று கூறி மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்விழாவிற்கு வருகை புரிந்துள்ள நகர்மன்ற உறுப்பினர்கள்.
தேசிய கீதம்.